Hello friends, welcome to Law of Mind Magic. நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் நாம் நம்பிட்டு வந்த முக்கால்வாசி விஷயங்கள் முற்றிலும் தவறானவைன்னு சொன்னால் நம்மளால் அதை நம்ப முடியுமா? நம்ம எல்லாருமே கண்ணுக்கு தெரியாத பல விதிமுறைகளை அது எல்லாம் உண்மைன்னு நம்பி அதுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்படாததுக்கும் ரொம்ப சாதாரணமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றதுக்கும் காரணமாக இருக்குது. அந்த விதிகளை எல்லாத்தையும் மாற்றி ஒரு அற்புதமான வாழ்க்கையை நம்மளால் உருவாக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். அதற்கான வழிகளையும் ஒரு பவர்ஃபுல்லான மெடிடேஷனையும் பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் இந்த புத்தகத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். The Code of the Extraordinary Mind. இதை எழுதியவர் விஷன் லக்கியானி. இதில் சொல்லப்பட்ட விஷயங்களும் அந்த அற்புதமான தியானமும் உங்களுடைய எக்ஸ்ட்ராடினரி லைஃப்பை அன்லாக் பண்ண கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சாப்டரில் culturescape அப்படிங்கிற ஒரு கான்செப்டை சொல்கிறாரு. சின்ன வயசுலேருந்து நம்மளுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், வெல்விஷர்ஸ், சமூகம், ஊடகங்கள்னு இது எல்லாம் சேர்ந்து நம்மளுடைய மைண்டில் பலவிதமான விதிமுறைகளை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்குன்னு சொல்கிறாரு. ஸ்கூலில் ஒரு மாதிரி ரூல்ஸு, ஆஃபீஸில் ஒரு மாதிரி ரூல்ஸு, காலேஜில் ஒரு மாதிரி ரூல்ஸு, வீட்டில், பொது இடங்களில், கோவில்கள்னு பலவிதமான ரூல்ஸ், நம்பிக்கைகள் எல்லாம் நம்மளுடைய ஆழ்மனதில் டீப்பாக ப்ரோக்ராம் ஆகிருக்கு. அதனால தான் அந்த விதிமுறைகளை தாண்டி நம்மளால் யோசிக்க முடியறதில்ல. அந்த விதிகள் எதையும் நம்ம கேள்வி கேட்கறதில்ல. உதாரணத்துக்கு சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரியான வாக்கியங்களை எல்லாம் நம்ம நிறையா கேட்டிருப்போம். பணம் ஒன்றும் மரத்தில் காய்க்கிறதில்ல, டே உங்கள் அப்பா சம்பாதிக்கிறது வீட்டு வாடகைக்கும் மளிகைக்குமே சரியாக இருக்குது, இதில் நீ கேட்குறதெல்லாம் வாங்கி தர முடியாதுடா, பேராசை பெருநஷ்டம். இந்த மாதிரி ஆசைகளுக்கும் பணத்துக்கும் எதிரான பல நம்பிக்கைகள் நம்மளுடைய ஆழ்மனதில், சப்கான்ஷியஸ் மைண்டில் டீப்பாக ப்ரோக்ராம் ஆகிருக்கு. அதெல்லாம் எடுக்கப்படாதனால தான் எவ்வளவு மணி அஃபர்மேஷன்ஸ் நம்ம சொன்னாலும் கேட்டாலும் நம்மளால் பெருசாக பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியறதில்ல. அதனால உங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் எல்லாத்தையும் அலசி பார்த்து அதில் உங்களுக்கு பயன்படாத நம்பிக்கைகள் எல்லாத்தையும் களைந்தெறிங்கன்னு சொல்கிறாரு. ஒரு அற்புதமான செய்யுங்க சொல்கிறாரு. If you can't win, change the rules. If you can't change the rules, ignore them. உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லாத அனைத்து விதிகளையும் மாற்றுங்கள். விதிகளை மாற்ற முடியாவிடில் புறக்கணித்து விடுங்கள். நம்ம எல்லாருக்கும் ஆழமாக பதிக்கப்பட்டுள்ள இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஸ்கூலில் 12 வருஷம் நல்லா கஷ்டப்பட்டு படி, அப்புறம் கடன் உடனேயாவது வாங்கி காலேஜில் போய் சேர்ந்து ஒரு டிகிரியை வாங்கிரு, அப்போ தான் ஒரு நல்ல வேலைக்கு போய் நிறையா சம்பாதிக்க முடியும்னு. ஆனால் உண்மையில் நிறையா படித்தவங்க எம்ப்ளாயீஸாக இருப்பாங்க. அவங்கள விட சுமாராக படித்தவங்க இல்லை படிக்காதவங்க அந்த கம்பெனியோட ஓனராக இருப்பாங்க. அதே மாதிரி நிறையா படித்தவங்க ப்ரொஃபஸராக இருப்பாங்க, அவங்கள விட சுமாராக படித்தவங்க அந்த காலேஜுக்கே ஓனராக இருப்பாங்க. அதனால சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு திணிக்கப்பட்ட நம்பிக்கைகளையும் அல்லது நீங்களே ஏற்றுக்கொண்ட அந்த விதிகளையும் கேள்வி கேட்டு அதில் தேவையில்லாத எல்லாத்தையும் கலைந்தெறிங்கள்னு விஷன் லக்கியானி இந்த புத்தகத்தில் சொல்கிறார்.
இதுதான் culturescape. அதாவது பெரும்பான்மையான மக்கள் ஒரு மாதிரி யோசிக்கும்போது, ஒரு மாதிரியான செய்கைகளை செஞ்சிட்டு இருக்கும்போது, ஒருத்தர் மட்டும் வித்தியாசமான விஷயங்களை செஞ்சால் இந்த மொத்த கூட்டமுமே அவரை முட்டாள் அல்லது சைக்கோ, இவன் ஒரு டைப்பான ஆள்னு பலவிதமான லேபிள்ஸை குத்தும். ஆனால் இப்படிப்பட்ட தனித்துவம் வாய்ந்தவர் தன்னுடைய விஷன்லையும் மிஷன்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும்போது பிரபஞ்சம் இவருக்குன்னு ஒரு ஸ்பெஷலான இடத்த தரும். இந்த மாதிரி தனித்துவம் வாய்ந்த நபர்கள் தான் பெரும்பான்மையான கூட்டத்தினருடைய வாழ்க்கையில இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியும்னு சொல்றாரு. நீங்க எந்த மாதிரியான நபர்னு உங்களை நீங்களே கேட்டு பாருங்கன்னு சொல்றாரு. தனித்துவம் வாய்ந்த நபரா இல்ல ஆட்டு மந்தையில ஒருத்தரா இருக்கிறீங்களான்னு கேட்க சொல்றாரு. Second stage awakening. நீங்க பிறக்கும் போதே தனித்துவமா சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவரா இல்லாம இருக்கலாம். அந்த பெரும்பான்மை கூட்டத்துல ஒருவரா நீங்களும் இருக்கலாம். ஆனா நீங்க விழிப்படைந்து இவங்கள மாதிரியே நான் யோசிச்சுட்டு இருந்தா இவங்கள மாதிரி சாதாரண வாழ்க்கை தான் கடைசி வரைக்கும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு புது உலகத்தை உருவாக்கி புதிய நம்பிக்கைகளையும் புதிய விதிகளையும் உங்களுக்கு நிர்ணயித்து கொண்டா மற்றவர்களுடைய எண்ணங்களும் விதிகளும் உங்களை தாக்காது. நீங்க தொடர்ந்து இந்த அவேக்கனிங் ஸ்டேட்ல விழிப்பா இருந்து உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு போகும்போது அற்புதமான வாழ்க்கையை உங்களால் உருவாக்க முடியும். அதுக்கு உங்களுடைய வாழ்க்கையின் 12 பகுதிகளுக்கு மார்க் போட சொல்றாரு. 1லேருந்து 10 வரைக்கும். ரொம்ப சுமாராக இருந்தால் 1, சூப்பர்னா 10. இப்படி உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதிகளோட வீக்னஸ் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, எதை இம்ப்ரூவ் பண்ணணும், எதை நான் பர்ஃபெக்டாக கொண்டு போயிட்டுருக்கேன், இப்படி அலசி பார்க்க சொல்கிறாரு. அது என்ன லிஸ்ட்டு? இதுதான் அந்த லிஸ்ட். உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்புக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க, உங்களுடைய ஃபினான்ஸ் கண்டிஷன் என்ன, எவ்வளோ பணம் இருந்தால் நீங்கள் ஆசைப்படுற அந்த சுதந்திரமான வாழ்க்கையை வாழ முடியும், இப்போ இருக்கிற பணத்துக்கு எவ்வளோ மதிப்பெண், உங்களுடைய வாழ்க்கையோட குவாலிட்டி என்ன, உங்களுடைய இன்டலெக்சுவல் லைஃப், உங்களால் எவ்வளோ ஸ்பீடாக ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியும், ஒரு மாதத்தில் எத்தனை புக்ஸ் படிக்கிறீங்க, உங்களுடைய அறிவை வளர்ப்பதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்கிறீங்க, உங்களுடைய ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டெய்லியும் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்க, அதுக்கு எவ்வளோ மதிப்பெண் கொடுப்பீங்க, உங்களுடைய எமோஷ்னல் லைஃப், ஒரு நாள் முழுவதும் முக்கால்வாசி நேரம் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களால் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் MS Dhoni மாதிரி ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ண முடியுதா, இல்லை எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆயிடுறீங்களா, உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு எவ்வளோ மதிப்பெண், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மையை தேடுவதற்கு தினமும் எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற வார்த்தைக்கும் ரிலீஜியஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காரு, அவருடைய வேலையை மீன் பிடிக்கிறது தான். அவருடைய நண்பர் அந்த வழியாக வராரு, அவர் கோயிலுக்கு போயிட்டு இருக்காரு. இவரை பார்த்தோன்னே, என்னடா மீன் பிடிச்சிட்டு இருக்கியா, இன்னைக்கு என்னால் வேலைக்கு வர முடியாது, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அவர் அப்படி போனதுக்கப்புறம் இந்த மீன் பிடிக்கிறவருக்கு ஒரே சிந்தனை, கடவுளே, இவர் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களை தேடி வந்து கோயிலில் வந்து உங்களை சந்திக்கிறாரு, தரிசனம் பண்ணுறாரு, ஆனால் நான் காசு காசுன்னு இங்கே உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு கடவுளை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இவரை தாண்டி போனவருக்கு இவரை பற்றி ஒரே யோசனை, ஐயோ நம்ம வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு கடவுளை பார்க்க போயிட்டுருக்கோம், இவன் இன்னைக்கு எவ்வளோ மீன் கிடைக்குமா, இவனுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்குமோ அப்படின்னு இவனை பற்றியும் அந்த மீன் பிடிக்கிற தொழிலை பற்றியும் யோசிச்சுட்டே போயிட்டுருக்காரு. அந்த நாள் முழுவதும் இவர் கடவுளை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. மீன் பிடிச்சிட்டு இருந்தாலும் அவர் கோயிலுக்கு போயிருந்தாலும் மீன் பிடிக்கிறத பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ யார் ஸ்பிரிச்சுவலாக இருக்காரு, யார் ரிலீஜியஸாக இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். அதனால உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு எவ்வளோ மதிப்பெண் கொடுக்குறீங்க, அதே மாதிரி உங்களுடைய வேலை அல்லது தொழிலுக்கு எவ்வளோ மதிப்பெண், அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய பேரண்டிங் லைஃப், உங்களுடைய குழந்தைகளோட எவ்வளவு நேரம் செலவு பண்ணுறீங்க, இல்லை வேலை வேலைன்னே ஓடிட்டு இருக்கிறீங்களா, உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் அல்லது லைஃப் விஷன் என்ன, இந்த 12 பகுதிகளுக்கும் எவ்வளவு மதிப்பெண்கள் கொடுத்து எல்லாத்தையும் டீட்டெயிலாக அலசி பாருங்க. இதெல்லாம் அலசி பார்த்தாதான் எங்கே ஓட்டை இருக்குது, எதை இம்ப்ரூவ் பண்ணணும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்த சாப்டரில் 4 விதமான வாழ்க்கை முறைகள் இருக்குது. நம்ம எல்லாருமே இந்த 4 விதத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்கிறாரு. முதல் ரகம் என்னன்னா நெகட்டிவ் ஸ்பைரல். அதாவது எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுலையும் ஒரு பயத்திலையும் இருக்கிறது. அவங்க இந்த கணத்தில் மகிழ்ச்சியாகவும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எதிர்காலத்தை குறித்த எந்த ஒரு விஷனும் ஒரு கனவும் இருக்காது. எப்பயுமே ஒரு பதட்டத்தோட இருப்பாங்க. அதுதான் முதல் ரகம்னு சொல்றாரு. இரண்டாவது ரகம் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டி. இவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி ஏகப்பட்ட கனவுகள் இருக்கும், இதெல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த கணத்தில் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க. அந்த வேலையை நோக்கி அந்த கனவை துரத்திக்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, செயல்பட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்டை என்ஜாய் பண்ண மாட்டாங்க. இன்னொரு ரகம் இதுக்கு அப்படியே ஆப்போசிட், கரண்ட் ரியாலிட்டி ட்ராப் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிடைக்கிறதெல்லாம் செலவு பண்ணிட்டு இந்த நாள் தான் கடைசி நாள்ங்கிற மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் இருக்காது, ஒரு கனவும் இருக்காது. இன்னைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா 1000 ரூபாயும் செலவு பண்ணிட்டு ஜாலியாக இருப்போம் அப்படின்னு வாழ்கிற ரகம் மூன்றாவது ரகம், கரண்ட் ரியாலிட்டி ட்ராப்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த 3 விதமாக வாழ்ந்தீங்கன்னா உங்களால் உங்கள் வாழ்க்கையை மாற்றவே முடியாது. நாலாவது ஒரு ரகம் இருக்குது, அதுதான் பெண்டிங் த ரியாலிட்டி அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்டவங்க எப்படி இருப்பாங்கன்னா இந்த ஒவ்வொரு கணத்துலையும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி ஒரு பர்ஃபெக்டான ஒரு எக்ஸைட்டிங்கான விஷன் இருக்கும். அந்த கனவுகளை நோக்கி தொடர்ந்து போயிட்டு இருந்தாலும் பதட்டமெல்லாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப கூலாக ரொம்ப சந்தோஷமாக அந்த பயணத்தை மகிழ்ச்சியோட கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து நீங்கள் ஆசைப்படுற அந்த ட்ரீம் லைஃப்பை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். இப்படி வாழ்ந்தாலும் உங்களால் அந்த கனவு வாழ்க்கையை அடைய முடியும். ஆனால் அந்த பயணத்தில் மகிழ்ச்சியும் இருக்காது. அந்த கனவை அடைஞ்சதுக்கப்புறம் உங்களால் நிம்மதியாக இருக்கவும் முடியாது. அதுக்கப்புறம் அடுத்தது என்ன அடுத்தது என்ன ஓடிட்டே இருப்பீங்கன்னு சொல்கிறார். இந்த 4 வாழ்க்கை முறைகளில் நீங்கள் எந்த விதமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
உங்கள் வாழ்க்கைக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கா? அந்த லட்சியத்தை நோக்கி சந்தோஷமாக நடைபோடுறீங்களா? உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. ஒருவேளை நீங்கள் இந்த 3 ரகத்தில் இருந்தீங்கன்னா இங்கே போகிறதுக்கு உங்களுக்கு 2 விஷயம் வேணும். இந்த கணத்தில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கணும், உங்களுடைய எதிர்கால கனவு ஒன்று வேணும். நீங்கள் எப்பயும் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் உங்கள் வேலையில் உங்கள் தொழிலை பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ண முடியும். உங்களுடைய லவ் அல்லது மேரேஜ் லைஃப் சிறப்பாக இருக்கும். சோகமாக கவலையாக இருக்கும்போது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறத விட மகிழ்ச்சியான மனநிலையில் பாசிட்டிவாக இருக்கும்போது நீங்கள் ரொம்ப வேகமாக ஒரு விஷயத்தை கற்றுக்க முடியும். எப்பயும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு 3 வழிமுறைகளை சொல்லித்தராரு. முதல் வழிமுறை நன்றியுணர்வு பயிற்சி. டெய்லியும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நோட் எடுத்து அந்த நாளில் நடந்த 3லிருந்து 5 நல்ல விஷயங்களை நினைவு கூர்ந்து எழுத சொல்கிறாரு. அப்படி இல்லை எதுவுமே நல்லது நடக்கலைன்னா ரிவர்ஸ் கேப் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க சொல்கிறாரு. அது என்ன ரிவர்ஸ் கேப்? அடுத்த சாப்டரில் விஷன் 2 விதமான கேப்ஸ் பற்றி சொல்கிறாரு. ஃபார்வர்ட் கேப், ரிவர்ஸ் கேப்னு. நம்ம எல்லாருமே இந்த ஃபார்வர்ட் கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கோம். அதாவது ஃப்யூச்சரில் இந்தந்த விஷயங்கள்லாம் கிடைச்சா நான் சந்தோஷமாக இருப்பேன்னு ப்ரெசண்ட்டில் அந்த சந்தோஷத்தை இழந்துட்டு ஃப்யூச்சரில் கிடைக்க போகிற அந்த விஷயங்களுக்காக ஏங்கிட்டு இருக்கோம். அதுதான் ஃபார்வர்ட் கேப்புன்னு சொல்கிறாரு. அதுக்கு பதிலாக மாற்றி யோசிச்சு பாருங்க. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்தந்த விஷயமெல்லாம் கிடைச்சிராதான்னு எத்தனை விஷயங்களுக்காக ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாம் உங்கள் லைஃப்பில் இப்போ இருந்திருக்கும். அது கிடைக்கும்போது கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே மறந்துட்டு அடுத்த விஷயங்கள் நோக்கி போயிட்டு இருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாபுக்காக ரொம்ப ஏங்கிட்டு இருக்கலாம், அவருக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் இப்போ அந்த கவர்மெண்ட் ஜாப் அவ்வளோ பெருசாக தெரியாது. அதே மாதிரி சொந்த வீடு, காரு, பைக்குன்னு ஒரு காலத்தில் இல்லாத விஷயங்கள்லாம் இப்போ உங்ககிட்ட நிறையா இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் யோசிச்சு அந்த ரிவர்ஸ் கேப்பில் உங்களுக்கு கிடைச்ச எல்லா விஷயங்களையும் நினச்சி பார்த்து நன்றியுணர்வை ஃபீல் பண்ண சொல்கிறாரு. எப்போ நீங்கள் இந்த ரிவர்ஸ் கேப்பை பற்றி யோசிக்கிறீங்களோ அப்போ நீங்கள் இந்த ஃபார்வர்ட் கேப்பை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. எப்பயும் நன்றியுணர்வோடு இருக்கும் பொழுது இது நடந்ததுன்னா கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு நடந்தே தீரும். இதுதான் பிரபஞ்ச விதி அப்படின்னு சொல்கிறாரு. நிகழ்கணத்தில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு மூன்றாவது முக்கிய பயிற்சி forgiveness, மன்னிக்கும் பயிற்சியை பண்ண சொல்கிறாரு. நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கும் புது புது ஐடியாஸை ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் நம்மளுடைய பிரெயின் ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு போனாதான் அந்த ஐடியாஸ் எல்லாம் ஜென்ரேட் ஆகும்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. நம்மளுடைய பிரெயின் ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு போக முடியாததுக்கு முக்கியமான காரணம் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய கோபம், பகை, எரிச்சல் இந்த மாதிரியான உணர்வுகள் அப்படின்னும் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அதனால உங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எல்லா கோபமான உணர்ச்சிகளையும் நீங்கள் களைந்தெறிந்தால் மட்டும்தான் உங்களால் தியானத்தில் ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு போக முடியும். அங்கே தான் உங்களால் அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும். உங்களுக்கு பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான வழிகளும் கிடைக்கும். அந்த மன்னிக்கும் பயிற்சியை எப்படி பண்ணுறது? ஃபர்ஸ்ட் செட்டிங் the scene சொல்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கசப்பு அல்லது கோபத்தை உண்டு பண்ணிய தருணங்களை எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. அதில் இருக்கலையே ரொம்ப ரொம்ப முக்கியமான, இவங்களை மன்னிச்சா போதும்பா, இவங்களை என்னால் மன்னிக்கவே முடியல, அப்படி யாராவது இருந்தால், அப்படி ஒரு விஷயம் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க.
அதை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. எப்பயோ 10-20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கலாம், அதை இப்போ நினச்சாலும் உங்களுக்கு பிபி ஏறும். அப்படி ஒரு சீனை கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. ரெண்டாவது step, feel the anger and pain. அந்த நிமிஷம் உங்களுக்கு எவ்வளோ அவமானம், கோபம், எல்லா உணர்ச்சிகள்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே இப்போ உங்களுடைய பாடியில் ஃபீல் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மூணாவது முக்கியமான ஸ்டெப், ஃபர்கிவ் இன்டு லவ். அந்த நபர் மேலே கோபத்துக்கு பதிலாக அவங்க மேலே ஒரு அன்பு பரிவோட பார்க்க சொல்கிறாரு. ஹர்ட் பீப்புள் ஹர்ட் பீப்புள்னு சொல்கிறாரு. யார் தங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக காயப்பட்டிருக்காங்களோ அவங்க தான் மற்றவங்களை காயப்படுத்துவாங்க. அதனால அவங்களும் சின்ன வயசுலேருந்து ஏகப்பட்ட காயங்களை சந்திச்சிருக்கலாம் அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் அவங்கள மன்னிக்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. உங்களால் அந்த நபரை மன்னிக்க முடிஞ்சால் அடுத்து இதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு இன்சிடெண்ட்டை எடுத்து இன்னொரு முறை அந்த நபரையும் மன்னிக்க சொல்கிறாங்க. எப்போ உங்களால் எல்லாத்தையும் மன்னிக்க முடியுதோ அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் மிராக்கிள்ஸ் கண்டிப்பாக நடந்தே தீரும்னு விஷன் சொல்கிறார். அப்படி ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக நீங்கள் எடுக்கும்போது இந்த இன்சிடெண்ட், இந்த நிகழ்வு எனக்கு கற்றுத்தரும் பாடம் என்ன, அல்லது இது என்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு எப்படி உதவுதுன்னு அதனுடைய நெகட்டிவ் சைடை பார்க்கறதுக்கு பதிலாக அது கற்றுத்தரக்கூடிய பாசிட்டிவான சைடை பற்றி யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு, அதாவது பெண்டிங் ரியாலிட்டி அந்த ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு முதல் விஷயம் ஹாப்பினஸ் இன் the now. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு 3 விஷயங்களை, 3 பயிற்சிகளை நம்ம பார்த்தோம். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த பெண்டிங் ரியாலிட்டிக்கு போகிறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு கனவு, லட்சியம் இருக்கணும். அதுக்கு ஒரு பயிற்சியை சொல்கிறாரு. ஒரு A4 ஷீட்டில் இந்த மாதிரி 3ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. Experiences, growth, contribution. உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான அனுபவங்களெல்லாம் நீங்கள் அனுபவித்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க? உதாரணத்துக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அதிசயமான நகரங்களையும் இடங்களையும் போய் சுற்றி பார்க்கணும், இல்லை 1000 பேருக்கு முன்னாடி பாட்டு பாடணும், டான்ஸ் ஆடணும், இல்லை ஸ்பீச் கொடுக்கணும், இல்லை உங்களுடைய பிறந்த நாளை ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாடணும், இல்லை ஒரு கப்பலில் கொண்டாடணும், இல்லை ஒரு விமானத்தில் பறக்கணும். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த அனுபவங்கள்லாம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையும் கிளியராக லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. அடுத்தது உங்களுடைய அடுத்த 5 அல்லது 10 வருஷத்தில் உங்களுடைய உடல்லைய, மனதில், உங்களுடைய பிஸ்னஸில், ஃபினான்ஷியலில் எந்தெந்த மாதிரியான க்ரோத்தெல்லாம் வேணும்னு ஆசைப்படுறீங்களோ, எந்தெந்த மாதிரி முன்னேறணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு இப்போ ஒரு 80 கிலோ இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 60 கிலோவில் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபிசிக்கலாக எவ்வளோ முன்னேற்றம் அடையணும். அதே மாதிரி மென்டலி, ஃபினான்ஷியலி இப்போ உங்ககிட்ட ஒரு 5 லட்சம் இருக்குது, எனக்கு ஒரு 5 கோடி அடுத்த 5 வருஷத்தில் வேணும் அப்படின்னா உங்களுடைய எல்லா ஆசைகளையும் இதில் லிஸ்ட் அவுட் பண்ண சொல்கிறாரு. இது ரெண்டும் உங்களுக்கானது. மூன்றாவது மற்றவர்களுக்கானது. நீங்கள் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு மற்றவங்களுக்கு என்ன கொடுக்க விரும்புகிறீங்க, என்ன உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு இருக்குது. எக்ஸாம்பிள், மாதம் ஒரு முறை ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் போயிட்டு ஒரு நாள் முழுவதும் அவங்களோட உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் செலவிடலாம்.
இல்லைன்னா நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களை தெரியாதவங்களுக்கு சொல்லித்தரலாம். இல்லை மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்கமில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை இல்லாத மக்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். இப்படி உங்களால் உலகத்துக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதையும் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ஏன்னா இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ பிரபஞ்சம் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும்னு சொல்கிறார். ஒரு சேயிங் இருக்கு, when you learn teach, when you get give. உங்களுக்கு கிடைக்கிறதுல ஒரு பகுதியை மற்றவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டா மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இதுதான் கல்ச்சர் ஸ்கேப்ல இருந்து எக்ஸ்ட்ராடினரி பர்சனாக மாறக்கூடிய வழி. எல்லா மக்களை போல நீங்களும் சிந்திச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு இவங்களை போல இருக்கக்கூடாது, எனக்குன்னு ஒரு புது வாழ்க்கை அமையணும் அப்படின்னு விழிப்படைந்து இதுவரைக்கும் நம்ம பார்த்த பயிற்சிகளை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது அதுதான் third stage, recoding yourself. உங்களுடைய சிந்திக்கும் பழக்கத்தையும் பேசக்கூடிய வார்த்தைகளையும் உங்களுடைய பழக்க வழக்கங்கள், ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் மாற்றி அமைக்கும் பொழுது கடைசியாக இந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் போவீங்க, பிகமிங் எக்ஸ்ட்ராடினரி. இந்த நிலைக்கு போகும்போது தான் உங்களால் இந்த உலகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இந்த நிலையிலிருந்து, அதாவது கல்ச்சர் ஸ்கேப்லேருந்து எக்ஸ்ட்ராடினரி வாழ்க்கைக்கு நீங்கள் முன்னேறுவதற்கு இந்த வீடியோவில் பார்த்த எல்லா வழிமுறைகளும் கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி இவர் 6 phase meditation ஒரு அற்புதமான தியான முறையை கொடுத்துருக்காரு. ஆங்கிலத்தில் அவர் சொல்லி கொடுத்துருக்கிற அந்த மெடிடேஷனை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அதையும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை கேட்கும் பொழுது அந்த 6 phase மெடிடேஷனை எப்படி பண்ணதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தினமும் அதை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் கல்ச்சர் ஸ்கேப்லேருந்து எக்ஸ்ட்ராடினரி லைஃபாக மாறும்.
சௌகரியமான ஒரு இடத்துல உக்காந்து கண்களை மூடிக்கோங்க. இந்த தியானத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களால் ரொம்ப எளிமையாக ஆல்ஃபா பிரெயின் ஸ்டேட்டுக்கு போக முடியும். ஃபேஸ் 1, கம்பேஷன், பரிவு அல்லது அன்பு. உங்கள் தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரு தெய்வீகமான ஒளி பாஞ்சு வர்றதை கற்பனை பண்ணி பாருங்க. அந்த ஒளி உங்கள் உடல் முழுவதும் பரவி உங்களை சுற்றியும் பரவுது. உங்களை சுற்றியுள்ள மனிதர்கள், உயிரினங்கள் மீது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பரிவையும் அன்பையும் ஃபீல் பண்ணுங்க. அந்த அன்பு ஒளி உங்கள் ரூம் ஃபுல்லாக நிரம்பி உங்கள் வீடு முழுவதும் நிரம்புறதை ஃபீல் பண்ணுங்க. நல்லா ஆழமாக மூச்சை உள்ளெழுத்து ரிலீஸ் பண்ணும்போது அந்த ஒளி உங்கள் வீட்டை தாண்டி ஊர், மாநிலம், இந்த நாடு முழுவதும் நிரம்புறதை ஃபீல் பண்ணுங்க. அடுத்த முறை நல்லா டீப் ப்ரீத் பண்ணி எக்ஸேல் பண்ணும்போது அந்த ஒளி இந்த பூமி முழுவதையும் நிரம்பி இருக்கிறத பாருங்க. இப்போ உங்க முன்னாடி இந்த பூமி பந்து தங்க ஒளியால ஜொலிக்கிறத பாருங்க. அனைத்து உயிர்களையும் உண்டாக்கிய, அனைத்து உயிர்களையும் இணைக்கின்ற பிரபஞ்ச அன்பினால இந்த பூமி நிறைஞ்சிருக்கிறத ஃபீல் பண்ணுங்க.
ஃபேஸ் 2, கிராட்டிடியூட், நன்றியுணர்வு. உங்களுக்கு நன்றியுணர்வை தூண்டக்கூடிய 3 அல்லது 5 தருணங்களை நினைவுக்கு கொண்டு வாங்க. ஒரு சில நொடிகள் நல்லா யோசிச்சு உங்களுக்கு மகிழ்ச்சி தந்த தருணங்களையும் பொருட்களையும் மனிதர்களையும் நினைவுபடுத்தி பாருங்க. அந்த தருணங்களும் பொருட்களும் உங்களுக்கு கிடைச்சப்ப எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை ஃபீல் பண்ணீங்களோ அந்த மகிழ்ச்சியை இப்ப ஃபீல் பண்ணி பாருங்க. அடுத்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய 3 அல்லது 5 பாசிட்டிவான விஷயங்களை யோசிச்சு பாருங்க. அது உங்க திறமையா இருக்கலாம், உங்க குரல் வளம், உங்க ஹேர் ஸ்டைல்னு எது வேணும்னாலும் இருக்கலாம். அந்த பாசிட்டிவான விஷயங்களை நினைச்சு உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்லி உங்களால முடிஞ்ச அளவுக்கு நன்றியுணர்வை ஃபீல் பண்ணுங்க. ஃபேஸ் 3, forgiveness, மன்னித்தல். உங்க வாழ்க்கையில நீங்க யாரை மன்னிக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த நபரை உங்க கண்ணு முன்னாடி இப்ப கொண்டு வாங்க. அது நபரா இருக்கலாம், இல்ல ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். அந்த நபரை பார்த்து இந்த வார்த்தைகளை மனதார சொல்லுங்க. நான் உங்களை மன்னிக்கிறேன். I forgive you. நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க. நல்லா ஒரு முறை டீப் இன்ஹேல் பண்ணி எக்ஸ்ஹேல் பண்ணும்போது உங்களுடைய உடல்ல இருந்து அந்த நபருக்கு எதிரான கோபம், கசப்பு எல்லாம் வெளியில போறத ஃபீல் பண்ணுங்க. அவங்களும் உங்களை பார்த்து நானும் உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்றத கற்பனை பண்ணி பாருங்க. Phase 4, vision for the future. எதிர்கால கனவுகள் அல்லது திட்டங்கள். 3 வருடங்கள் கழிச்சு நீங்க எதெல்லாம் அடையணும் அல்லது சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படி 1 அல்லது 2 விஷயங்களை எடுத்துக்கோங்க. உங்களோட கற்பனை ஆற்றல் முழுவதையும் பயன்படுத்தி அதெல்லாம் அடைஞ்சா எப்படி இருப்பீங்களோ அதை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு 2 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. பெருசா ட்ரீம் பண்ணுங்க. அந்த கனவுகள் எல்லாம் உங்களுக்கு நனவாகும் போது எந்த உணர்வு நிலை உங்களுக்கு கிடைக்குமோ, எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருப்பீங்களோ அந்த உணர்வுகள் அனைத்தையும் ஃபீல் பண்ணி பாருங்க. ஐம்புலன்களையும் பயன்படுத்தி எந்த மாதிரி விஷயங்களை பார்ப்பீங்க, எந்த மாதிரி விஷயங்களை கேட்பீங்க, எந்த மாதிரியான வாசனைகளை எல்லாம் நுகர்வீங்க, எல்லாத்தையும் பயன்படுத்தி பாருங்க. பிரபஞ்சம் இப்ப உங்களுடைய கனவுகளை கவனிச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா அது எல்லாத்தையும் நனவாக்கி தருங்கிற நம்பிக்கையோட இந்த மனக்காட்சி பயிற்சியை பண்ணுங்க. Phase 5, a perfect day, அற்புதமான நாள். இன்னைக்கு நாள்ல காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, நீங்க பண்ண வேண்டிய வேலைகள், உடற்பயிற்சி, மீட்டிங்ஸ், ப்ராஜெக்ட்ஸ்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக யோசிச்சு பாருங்க.
எல்லா வேலைகளும் பெர்ஃபெக்டாக நடந்து முடியுது. ஒவ்வொரு வேலையும் கச்சிதமாக முடியும் போது கிடைக்கிற சந்தோஷம், திருப்தி, எல்லா உணர்வுகளையும் ஃபீல் பண்ணுங்க. காலை, மதியம், மாலை, இரவு இப்படி ஒவ்வொரு பகுதியையும் தெளிவாக விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. ஃபேஸ் 6 பிளெஸ்ஸிங், பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம். 3 வருஷங்கள் கழிச்சு நீங்க எதெல்லாம் அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையும் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டீங்க. ஒரு அற்புதமான நாள் எப்படி இருக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை பத்தியும் சொல்லிட்டீங்க. இப்போ உங்களுக்கு விருப்பமான கடவுள் பெயரை சொல்லி உங்களை பிளஸ் பண்ண சொல்லுங்க. கடவுள், இயற்கை, பிரபஞ்சம்னு உங்களுடைய ஃபேவரட் நேம்ல அந்த ஹையர் பவரை கூப்பிடுங்க. உங்க தலையிலிருந்து ஒரு கோல்டன் லைட் உங்க உடல் முழுவதும் பரவுறத பாருங்க. அந்த ஒளி உங்களுக்கு தேவையான ஆற்றல், நம்பிக்கைகள், திறமைகள், குவாலிட்டிஸ்னு எல்லாத்தையும் இப்போ உங்களுடைய உடல்ல தந்துட்டு இருக்கிறத ஃபீல் பண்ணுங்க. உங்க உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லையும் அந்த ஒளி தூய்மைப்படுத்தி உங்களுடைய நோய்கள் அனைத்தையும் குணமாக்குறத ஃபீல் பண்ணுங்க. நல்லா ஒரு முறை டீப் பிரீத் பண்ணி எக்ஸ்ஹேல் பண்ணும்போது அந்த ஒளி உங்க உடல் முழுவதும் நிரம்பி இருக்கிறத ஃபீல் பண்ணி அந்த ஃபீலிங்கை அப்படியே லாக் பண்ணுங்க. பிரபஞ்சமே உங்களுக்கு பின்னாடி இருந்து உங்களுக்கு துணையா இருக்கிறத ஃபீல் பண்ணி பாருங்க. இப்போ இந்த 6 phase மெடிடேஷனை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. நீங்க விரும்புனா இதே உணர்வு நிலையில நீங்க தொடர்ந்து இருக்கலாம். அல்லது நான் 1லிருந்து 5 வரை எண்ணும் பொழுது மெதுவாக உங்களுடைய விழிப்பு நிலைக்கு வரலாம். 1 2 3 4 5. கண்களை திறந்து புதிய உற்சாகத்தோட, புதிய ஆற்றலோட இந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க.
6 phase மெடிடேஷனை எப்படி பண்ணதுன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். The Code of the Extraordinary Mind இந்த புத்தகத்தில் இதுவரைக்கும் நாம் பார்த்த விஷயங்களும் அந்த தியானமும் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள விதத்தில் இருந்திருந்தால் like or comment or share பண்ணுங்கள். இது போன்ற ஈர்ப்பு விதி பற்றிய காணொளிகளுக்கு law of mind magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அமேசிங் கான்செப்டோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.